ஆத்தி எங்க அண்ணா மரனுக்கு தலையே நல்லா
ஆமா. மலக்கேரத்தான்.
அப்படியே ஆளாத்தி எடுத்து திஷ்டி கழித்து திஷ்டி பொட்டுகளெல்லாம் வச்சு எம்பொறவை அண்ணா இந்த நேரத்துல வாருங்கள் அண்ணா, உங்கோ வலது காலை எடுத்து வச்சு அண்ணா நீங்க வாங்க அண்ணா என்று சொல்லி பரிசை வச்சு அழைத்தாரே.
சரி. வச்சு தங்கமே ஆமா. வாங்கடா என்று சொல்லியாம் மனச வச்சாரேயாம்.
இருவாங்க அண்ணா என்று இன்பமுடன் அழைத்தாரே.
இருவாங்க
20,000.
இன்பமுட அழைத்தாரேயாம்.
வாட்ஸ் இல்லைங்க, எம்ஏஹெச் வாட்ஸ் 22.
உட்காருங்க அண்ணா என்று உபசரணை தங்கம் செய்தாரே.
உட்காருங்க உபசரணே செய்தாரேயாம்.
தங்கச்சி மாத்திரம் அமைத்து மத்தாப்பு விஸ்தரத்தையெல்லாம் விரித்து விட்டு தங்கை சுமோசனத்தின் மீது அண்ணமார்களை உட்காருங்கள் உட்காருங்கள் அண்ணா என்று தங்காய் உபசரணை செய்தார்.
விரித்து விட்டு
அண்ணமார்கள் தங்கை சிம்மாசனத்தின் மீது அமர்ந்திருக்கிற போது எங்க தங்கம் தனிமையில் அண்ணமார்களுக்குத்தானே பாத பூசைகள் செய்ய வேண்டும் என்று அப்பா வாம்பாரம் கொண்டு வந்து வச்சு ஆனைக்கு பாதங்கழுவி விட்டு
அமர்ந்திருக்கின்ற பொழுது சரி செய்ய வேண்டும் என்று ஆமா கழுவி விட்டு
கழுவி விட்டு
கழுவி விட்டு
நானைக்கு பட்டாலே அடிதோ வட்டி அடிதோ வட்டி
ஆமா கழுவி விட்டு
அண்ணாருக்கு செய்தானே.
கழுவி விட்டு பட்டாடி ஓட்டி ஆடி ஓட்டி
குமாரு கொண்டு வந்து நான் கொண்டு வந்து
கொண்டு வந்தேன்
அண்ணானோட பாதத்திலே தூவி விட்டு தூவி விட்டு
குமாரியா கொண்டு வந்தேன்
அண்ணாருக்கு தங்காயி
கொண்டு வந்தேன் பாதத்திலே தூவி விட்டேன் தூவி விட்டேன்.
அண்ணமாருடைய பொற்பாதாரத்தில்தான் பாதங்கழுவி விட்டு தன்னோட எப்பட்ட அடிதோ வட்டி பூமலர் கொண்டு வந்து ஒரு பாதத்திலே
சரி. ஆமா தூவி விட்டேன்.
புறவை அண்ணா அண்ணன் தங்கம் தனிமையிலானவதானே அண்ணா.
தங்கமே
பொறுமைக்குரிய உண்ணாமலை சாமிக்கு எனது பணிவான வணக்கம் அண்ணா.
அம்மா தங்காயி, சரணம் என்ற பேர்களுக்கும் மரணம் ஒரு காலமில்லை, தஞ்சம் என்ற பேர்களுக்கும் பஞ்சம் ஒரு நாளமில்லை தங்காயி என்று சொல்லி அரைக்கான தங்கச்சியம்மா சாமி தானே சாமி கட்டி அணைத்தாரே கனிவாய்
அண்ணா சரி.
அண்ணமார் இருவர் ரெண்டு பேரும் தானே அம்மா தங்காயி.
அண்ணா.
ஆனால் பீமரும் காமரும் இல்லனுக்கு அண்ணமார் இருவர் ரெண்டு பேர்களும் அரக்கத்திரு மாளிகைக்கு வந்த விகரம் என்னவென்று கேட்டால்,
சரி. ஆஹா.
நம்ம ஆட்சியிலே வாழும் தங்காயி எதிரியே யாரும் இல்லை என்று எண்ணி இருக்க, இவ்வளவு காலங்களுக்கு பொறுப்பான ஒரு நரகளை சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய பன்றியானது நம்ம நாட்டிலே தங்காய் எதிரியாக வந்திருந்து 60 வல்லம் காணி எல்லாம் வழிமாட்டம் செய்தது, நந்தாவனத்தை எல்லாம் வழிமாட்டம் செய்து தங்காயி ஒரு பன்றியானது வரமா தங்கமேனுக்கு வாலிக்கு பக்கம் வந்து நம்ம கூட இந்த வாலிய சண்டை எதோட தாச்சு, வாலிய சண்டை எதோட தாச்சு,
ஆமா ஆமா. சரி. ஆமா. வாலிய சண்டை தொடுத்தாச்சே, வாலிய துண்டை எடுத்தடிச்சாச்சே.
இந்த எல்லைக்கு பக்கம் வந்து நம்ம கூட இன்னைக்கு எது போதோட தாச்சு, எது போதோட தாச்சு.
அடடா, நம்ம எல்லைக்கு பக்கம் வந்து நம்மளோட ஏது போர் கொடுத்தாச்சு, ஏது போர் கொடுத்தாச்சு.
தங்காயி, நாங்க ஒரு சீக்கிரமாகத்தானே அட பண்ணிமே சண்டையுமே படைத்தலைவே போய் வருவேன்.
பன்னிமே சண்டையிட்டு படைத்தலைவன் போய் வாரே.
பொம்பவே சண்டையிட்டு கோடகடி போய் வருவேன் தங்காயி, எங்களுக்கு நீ விடை கொடுத்தரப்பு.
ஐயோ அண்ணா, என் புறவி அண்ணா, இருந்திருந்த தானே ஒரு நாலு நரகளை தின்ற நரகளை சுமக்கக்கூடிய ஒரு நாலு கால் பன்றிக்குட்டிக்காக போருக்கு போக வேணும்னு சொல்றீங்களே அண்ணா.
சரி. தங்காயி,
அண்ணா, ஐயோ வேண்டாங்க அண்ணா.
வேண்டாமா?
ஆமாங்க அண்ணா.
ஏன் தங்காயி?
அண்ணா வேண்டாங்க அண்ணா.
நாங்க பன்றி போர்க்களமானது போக வேணும் தங்காயி.
அண்ணா.
அப்படி பன்றி போர்க்களமானது போகாவிட்டா 60 வல்லம் காணி அழைத்து விட்டு, 70 வல்லம் பொன்சீமை அழைத்து விட்டு, நந்தாவனத்தை எல்லாம் அழைத்து விட்டு பன்றியானது நம்மளுக்கு வில்லமரத்தடியை படுத்திருக்கிறது தங்காயி.
சரி.
அப்படி பன்றி போர்க்களமானது போகாவிட்ட தங்காயி, இந்த வீமரும் காமரும் வில்லனுக்கு வண்ணமார்கள் தானே. கத்தி கையெழுத்தாக கலத்தபடியே பின்தாங்குமே, ஈட்டி கையெழுத்த எத்தனை பின்தாங்கு தங்காயி. அப்படி இருக்கையிலே நாங்க பன்றி போர்க்களம் போகாம இருக்க முடியுமா தங்கமே?
ஐயோ அண்ணா, ஆனால் பன்றியானது தானே அண்ணா, பெரிய அண்ணா, காரிய வரத்திலே பிறந்தது.
சரி,
நாமளோ சிவனுடைய வரத்திலே பிறந்தவர்கள்.
உண்மைதான்.
அண்ணனுக்கு 10 ஆணை பலன் இருக்கிறது, சின்னண்ணனுக்கு 8 ஆணை பலன் இருக்கிறது, வீரவாகனுக்கு 12 ஆணை பலன் இருக்கிறது.
சரி தங்கமே, சரி,
ஆனால் அந்த பன்றிக்கு 16 ஆணை பலன் இருக்கிறதுங்கள் அண்ணா.
அப்படியா?
அதனால வண்டி போகமானதுங்கள் அண்ணா.
அடடா,
தாங்கள் மட்டும் போக வேணுமா? ஐயோ, நீங்க இன்னைக்கு பன்னீனு பன்னீனு போனாலே போனாலே எங்களுக்கு பலதோறும் பலதோறும் நான் ஏறும் அண்ணா.
போனாலே போனாலே பண்ணி என்ன பண்ணி என்ன போனாலே போனாலே.
அண்ணார்களுக்கு
பலதோ வந்து எம்புறவிய நேரம் அண்ணா.
அண்ணா, நீங்க கொம்பேன்னு கொம்பேன்னு போனாலே.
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 உங்களுக்கு கொலைக்காலமா கொலைக்களமா நேரும் அண்ணா.
கொம்பான் என்ன கொம்பான் என்ன போனாலே.
போனாலும் அண்ணாருக்கு
போனாலே. கொலைக்காலம்மா நாட்டே நேரம் அண்ணா.
பன்னி என்று எண்ணி போனால் பழுது வந்து நேர்ந்து விடும்.
நேர்ந்துவிடும்.
கும்பந்தான் என்று எண்ணி போனால் உங்களுக்கு கொலைக்களங்களாக நேர்ந்து விடும் அண்ணா.
தங்காய்.
ஆகையால் பன்றி போர் என்று போக வேண்டாங்க அண்ணா. ஏனுங்க அண்ணா, உங்க அண்ணனும் தம்பியும் மற்றவர்களும் மூவர் பேரும் மட்டுமே பன்னி போருக்கு போக வேண்டுமா?
ஆம் தங்காய்.
வாய் திறந்து ஒரு வார்த்தை நீங்க சொன்னதும் மெய்யானால் நம்ம 32 பாளையத்து மக்களும் ஐயோ அத்தனை பேரும் இப்படி அணிதிரண்டு வருவார்களே.
சரி. மக்களும் ஆஹா.
அப்படி இருக்கிற போது நீங்க மட்டும் தனிப்பட்டு போகலாமா அண்ணா?
சரி. தங்காயி.
அந்த பன்னியோதான் பெருசு, அந்த பாரம் மாலைதான் சீருசு, கொம்பம் பெருசுங்கண்ணா வள்ளி மாலை
தான் பெருசே.
மலை பருவதம் போன்ற பன்னி. அதனால் அந்த பன்றி போர்க்களத்துக்கு தாங்கள் போக வேண்டும். ஆனால் கூட பிறந்த கொக்கரமணி வாள், உங்க சேர பிறந்த செல்வமணி பட்டாவாலே அந்த பன்றியுடைய ஒரு ரோமத்தை கூட சரிக்க முடியாதுங்களா, சரிக்க முடியாது.
ஆஹா. சரி. அப்படியா?
அதனாலே அந்த பன்றி போர் தாங்கள் போக வேண்டுமானால் எம்புறவை அண்ணா, அண்ணா, நீங்க இன்னைக்கு வெள்ளி கேட்டு வேலடிச்சு.
ஏய். தங்கமே. அடடா.
ஐயோ, நீங்க இந்த வீமார் விரட்டி, வீமார் விரட்டி.
அண்ணா இந்த வீமர்வாள் அதிரட்டிங்க. அண்ணா இந்த வீமர்வாள் அதிரட்டிங்க.
ஐயோ, நீங்க இந்த வேட்டையின்னு போனாலும்
எம்புறவி அண்ணா.
உங்களுக்கு அந்த வேட்டையை தேய்க்கும் அண்ணா வெற்றி கொடி கட்டுவீங்கோ.
அண்ணா இந்த வேட்டையத்தை இப்பீங்கோங்க. ஐயோ இந்த பீமாரண்ணா எம்புறவிங்க. பீமாரண்ணா எம்புறவிங்க.
அண்ணா, நீங்க ஒரு தங்க கட்டு வேலடிச்சு அண்ணா, நீங்க தாறுமார் வாட விரட்டி, தாறுமார் வாட விரட்டி.
அண்ணா இங்க தாருமேர்வாள் அதிரட்டிங்க. தாருமேர்வாள் அதிரட்டிங்க.
இனிமேல் நீங்க ஒரு சண்டைன்னு போனாலும்
எம்புறவி அண்ணா.
உங்களுக்கு சண்டே சேயிக்கும் அண்ணா, சண்டே சேயிக்கும் அண்ணா.
அண்ணா இந்த சண்டேசே இக்கும் அண்ணாங்க. நீங்க போன பக்கம் இந்த சண்டேசே இக்கும் அண்ணாங்க.
அண்ணா, சண்டை செய்க்கு தருமர் படையோ வெல்லும்.
சரி.
அண்ணா, நீங்க தானே வெள்ளிக்கேற்ற வேள்வியை மறுபடியும் படதரட்டி போனால் வேட்டை செய்யிக்குமங்கள் அண்ணா, வெற்றி முரசு கொட்டுமுங்கள்.
சரி, உண்மைதான்.
அதனாலே நீங்க தனிப்பட்டு போக வேண்டாங்கள் அண்ணா.
சரி, அப்படியா?
நாட்டு மக்களுக்கெல்லாம் இந்த சேதி சமாசாரத்தை சொல்லி, ஆனால் படை திரட்டி போக வேண்டுமே தவிர
சரி,
சரி.
தாங்கள் தனிப்பட்டு போனால் பள்ளியை ஜெயிக்க முடியாதுங்க அண்ணா.
அப்படியா?
அதனால சீக்கிரமாக தண்டோர் அடித்து 32 பாளையத்து மக்களையும் அணிதிரட்டி
சரி, சரி.
ஆஹே.
ஆனபடை சேனைகளோடு போக வேண்டும்.
ஆ.
ஆனா அண்ணா தயாராக, நான் போய் காப்பி குடிச்சிட்டு வாங்க.
ஆகட்டும்.
ஆனால் அம்மா தங்காயி சொன்ன பிரகாரம் பாரம்மா.
அண்ணா. சரி.
பீமரும் காமரும் வில்லனுக்கும் வண்ணமார் இருவர் ரெண்டு பேர்களும் படையோ பலதரட்டி பாளையத்தை கூட்டமிட்டு கால வளதரட்டி என்னவாறு வருகிறோம், குதிரை வளதரட்டி இந்த குமர சங்கம் வருகிறோம் தங்காயி என்று சொல்லி அண்ணமார் சாமிகள் விடைபெற்றார்கள்.
ஆஹா. சரி. ஆம். சரி. ஆம். சரி.
இந்த நேரத்திலே நாம் அன்பு காணிக்கையானது கொடுத்து வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி
ஆம். ஆஹா.
இன்னும் தும்பலப்பட்டி
சரி. ஆ. எங்கொரு மலைக்கு. ஆ.
அப்ப என்ன நடக்குது அங்கேயும் பேருமான்
அண்ணாரே.
பூர்வ ஒன்னாமல சாமியானவர்கள் அம்மா தங்காயி சொன்ன பிரகாரம் படையோ வளதரட்டி பாளையத்தை கூட்டமிட்டு காண வளதரட்டி என்னமாறு வருகிறோம், குதிரை வளதரட்டி குமரசங்கு வருகிறேன் தங்காயி என்று சொல்லி விடைபெற்று அண்ணன் தம்பி இருவர் ரெண்டு பேர்களும் தானே
ஆம். அண்ணா. சரி. ஆஹா. சரி. ஆமா. ஆமா.
அங்கே இருந்து விடைபெற்றார்.
சரி.
அப்ப ஒன்னாமல சாமி ஒரு சீக்கிரமாக சங்குவளத்தை கருகாமையிலே வந்து நின்று அப்ப யாரை இழைச்சாங்க நேரம்
ஆஹா. ஆமா. வேளையிலே.
காராம் பரட்சி பெற்ற காரடியன் வீரபாகு கொங்க பரட்சி பெற்ற குளமாத்து வீரபாகு சாமுகனை அழைத்தார் ஒன்னாமல சாமி.
சரி. ஆஹா. ஆமா.
அப்படி அழைக்கையிலே அம்மா தாயே
ஏய். ஆஹா.
இசவாங்கனை அழைக்கிறாங்க, நான் சென்று என்ன விவரம் என்று கேட்டு வருகிறேன் என்று சொல்லி வீரபாகு சாமுகன்
ஆமாமா. ஆகட்டும் அப்பா. ஆஹா.
தோட்டி தடியானது கையில எடுத்துக்கொண்டு ஒரு சீக்கிரமாக பொன்னாமல சாமிக்கு முன்னால ஓடி ஓடியாந்தான்.
ஆஹா. ஆமாமா.
ஓடி ஓடியாந்து அந்த ஒரு காலம் அன்னைக்கிட்டு மறுகாலத்தன்னைக்கிட்டு உட்கார்ந்து வீரபாகு சாமுகன் தானே சாமி அட்டம் பணிஞ்சானே யாராலுமே
ஆஹே. ஆமா. சரிதானே.
சாமி எஜமானே சரணம் சரணம் இங்கோ சரணமிங்கோ சைத்தேரிய திருமுடியே அதிருமுடியே சரணமில்லே எஜமானே முக்காலிய சரணம் என்ன சரணமென்று முடிவணங்கிய தென்றாலிட்டே தென்றாலிட்டே சரணமில்லை எஜமானே.
சாமி கும்பிடுறேங்க.
வடநாட்டை ஆளக்கூடிய ஒருவரத்த ஒன்னாமல சாமிக்கு வணக்கம் என்று அடிபணிகின்ற பொழுது, அப்பா வீரபாகு, சரணம் என்ற பெயர்களுக்கும் மரணம் ஒரு காலமில்லை, தஞ்சம் என்ற பெயர்களுக்கும் பஞ்சம் ஒரு நாளும் இல்லை, மங்களம் உண்டாகட்டும், எழுந்திரு மேலே.
ஆ சாமி. ஆகட்டும். ஆம். ஆகட்டும் சாமி.
வீரபாகு, உன்னை அழைத்த விகரம் என்னவென்று கேட்டால், வருகின்ற வெள்ளிக்கிழமை விடியைந்து நாளைகள்
சாமி எசமானே. ஆம். சரி.
சாம்புகா, பன்னி மேல் சண்டைக்கு படையெடுத்து போக வேணும், கும்ப மேல் சண்டைக்கு கூட்டமிட்டு போக வேணும்.
சாமி. ஆகட்டுங்க.
ஆகையாலே கீகரை மேகரை 32 பாளையங்களும் சென்று தண்டோராவானது போட்டு நாட்டு மக்களுக்கெல்லாம் தகவலை தெரிவித்து வா.
ஆம். ஆம். சரி. அப்படிங்களா?
பாளையத்து மக்கள் யாவர்களும் பட்டைக்கு ஒரு நாயும் பண்ணையத்துக்கு ஒரு ஆளும் ஆள் ஒண்ணு அடி ஒண்ணு கட்டிச்சோறு கடுமையா படை கூட வேணும்.
ஆம். அப்படிங்களா?
ஆமா, வெள்ளிக்கிழமைக்கு நேரமே படைகள் வர வேணும்னு சொல்லி தண்டோரா போட்டு நாட்டு மக்களுக்கு தகவலை தெரிவிச்சுட்டு வா.
ஆகட்டுங்க. ஆம். சரி. ஆஹா. சாமி, இன்ன வரைக்கும் பாருங்க, ஊர் பல மக்களுக்கெல்லாம் சொல்லிட்டு வந்தேன்.
சரி சரி சரி.
திடுமம் திடுமங்க. இந்த திடுமம் வந்து பத்தாதுங்க நம்மளுக்கு.
ஓஹோ,
ஆமாங்க. ஏன்னா எங்க அம்மா அப்பதான் சொல்லியிருக்கிறாங்க.
பாளையத்து மக்களுக்கெல்லாம் பறைசாட்டி தகவலை தெரிவிக்க வேணும்னு சொன்னா சுவாமி வெண்கல நகாரியானது வேணுமுங்க.
ஆம். ஆமாங்க. ஆ ஆ, உண்மைதான்.
அப்பா வீரபாகு, வெண்கல நகாரி எங்கே இருக்குது என்று கேட்கையிலே, ஆனால் சுவாமி நம்ம அப்பாரையன் கோலத்தாக்கரனுடைய ஆலய ஆட்சியிலே நல்லபடியாக மலமாரிகள் முடிஞ்சு, ஆனால் நீரானது வெள்ளாங்குளமானது கட்டி வச்சு அந்த வெள்ளாங்குளத்து நீரானது நிரம்பி இருந்தது.
சாமி எசமானே. சரி. ஆம். ஆஹா. ஆமாங்க. ஆ. உண்மைதான்.
எங்க அப்பாரையன் ஆனா செல்லாந்தோட்டியானவன் தண்டல் வேலைக்கு போயிட்டு அப்படி அந்த தண்டோரா போட்டு வருகின்ற பொழுது வெள்ளாங்குளத்து புது ஏரி வெப்பு உடையிற மாதிரி இருந்தது.
ஆம். ஆமாம். ஏரி. ஆஹா.
அந்த வெள்ளாங்குளத்து ஏரி வெப்பு உடைஞ்சு போனா வெள்ளாங்குளத்து ஊர் அழிஞ்சு போயிரும்னு சொல்லி எங்க அப்பாரையன் செல்லாந்தோட்டியானவன் வச்சு அமுத்துனா நகாரி வெப்பலை.
சரி. ஆமா. ஆமாங்க. ஆஹா.
அப்ப வெள்ளாங்குளமானது அந்த ஏரி உடையாம நின்னதுக்கு சுவாமி.
அப்படின்னது. ஆமா.
அந்த ஏரி உடையாம இருக்க நாளுக்கு நாள் மகிழி வந்து அடிக்கிறேன்.
சரி. ஆமா ஆமாம்.
இந்த வெள்ளாங்குளத்துல வெங்க நகாரியானது முழுகிடுச்சுங்க சுவாமி.
ஆமாங்க.
அதுக்கு ஒரு பால் பூசையானது முடிச்சு நகாரி எடுக்க வேணும் என்று சொல்ல, அப்பா வீரபாகு, அதுக்கு என்ன பொருள் வேணும்?
சின்ன பூசை. ஆம். ஆமாங்க. சாமி அசமானே.
பால் பூசை தானே வேணும்.
ஆமா ஆமாங்க.
ஒரு 2 லிட்டர் பால் வாங்கி போய் பண்ணிட்டு வாவோம்
இல்லை இல்லைங்க, அப்படியெல்லாம் பண்ண முடியாது.
என்று சொல்லையிலே,
ஆமாம்.
ஆனால் சாமி எஜமானே, இந்த நகாரிக்கு பூசைன்னு சொன்னா 1000 தேங்காய் 2000 பழம் பத்தி சூடம் சாம்பராணி.
ஆ. சரி. அப்படியா? ஆ.
அடுத்தபடியாக ஆட்டுக்கிடா 1000, கோழி சேவல் 1000, ஆயிரக்கணக்கில் ஆடும் மாடு கோழி குஞ்சுக வேணும்.
சரி. சரி. ஆகட்டும். அப்படியா?
அப்புறமுங்க பச்சரிசி பதிங்கலமானது வேணும்.
ஆ. சரி.
8 காட்டகலம் உள்ள கொப்பரை வேணும்.
ஆகட்டும்.
7 பொதி ராய் வேணும்.
ஆ.
7 மணவு புளி வேணும்.
சரி.
கல்லு சாராயம், கஞ்சா அவனிகள் வேணும்.
ஆ. சரி.
அப்புறம் சாமி ராய் கஞ்சா ரொட்டியானது வேணும்.
ஆஹா.
இதெல்லாம் கொண்டு போய் வச்சுங்க.
சரி.
வெள்ளாங்குளத்துல ஒரு பால் பூசை பிடிக்கணும் என்று சொல்லையிலே, அடே வீரபாகு, இதுதான் பால் பூசையாடா?
அப்படியா? ஆமா. சாமி. ஆமா ஆமாங்க.
ஏன் சாமி, நம்ம அத்துவத்த அதிகார ஆட்சியிலே சாமி இது என்ன பெரிய காரியம்?
ஆ. சரி. ஆம்.
அடே வீரபாகு, இருக்கிற பொருளை அரண்மனையிலே வாங்கிக்கொள், கிடைக்காத பொருளை நாட்டு மக்களிடத்திலே சேகரித்துக் கொண்டு ஒரு சீக்கிரமாக சென்ற கார் எடுத்துட்டு வா என்று சொல்லி கட்டளை பிறப்பித்தார் பொன்னாமலசாமி.
சாமி அசமானே. ஆகட்டுங்க. சரி. ஆகட்டும் சாமி. ஆ. ஆமா ஆமா.
அதன் பிரகாரமே வீரபாகு சாம்புகன் இந்த தேவையான ஆடு மாடு கோழி குஞ்சு கல்லு சாராயம் கஞ்சா ஹவனி இப்படி எல்லாம் தேவைப்பட்டதை வாங்கினேன்.
சரி. ஆ. ஆமா ஆமா.
7 மணவு புளி, 8 தகரம் உள்ள கொப்பரை, அடுத்தபடியாக 7 பொதி ராய நெரிச்சு ரொட்டி சுட்டி வாங்கின கஞ்சா ரொட்டியானது சுட்டி வாங்கி எடுத்துக்கிட்டு 1000 தேங்காய் 2000 பழம் பத்தி சூடம் எல்லாம் எடுத்து கொப்பரையில போட்டுக்கிட்டு இந்த ஆடு மாடையெல்லாம் முடிச்சு கட்டிக்கிட்டு அதை எடுத்துக்கொண்டு வீரபாகு சாம்புகன் தானே சாமி எங்க வெள்ள வரானே இன்னும் வந்தோம்
ஆமா. சரி. ஆமா ஆமா. ஆ. சரி. ஆ. ஆமா. ஏய். ஆமா. சாமுகனே.
வெள்ளாங்கூழம் காடு தேடி சாமிய காடு தேடி காடு தேடி வேகமாக வாரானே சாம்பா வாரானையாக போறதே
காடுதேரே காடுதேரே வெள்ளங்கூடாங்காடுதேரே அம்மாகாடுதேரே
காடோ தேடியம் ஐயா காடோ தேடியம்
காடுதேரே வேகமாக வாராரே வாராரே சம்புகனா.
வனமகாவ நங்காடந்து சாமியம் வணங்காடாந்தேயம் வணங்காடாந்தேயம் வையமாலை வாரானே சாமி வாரானையாக போனதேயம்
வனங்கிடந்தே வனங்கிடந்தே அங்கே வனங்கிடந்தே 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 அங்கே வாராரே சம்புகனா சம்புகனா வாராரே.
வணங்கடந்தேயம் ஐயா வணங்கடந்தேயம். இப்படி வீரபாகு சாம்புகன் காடும் மலை வனங்களை எல்லாம் கடந்து ஒரு சீக்கிரமா வெள்ளாங்குளம் காட்டுக்கு வந்த.
ஆ. ஆமா. சரி.
அப்படி வெள்ளாங்குளம் காட்டுக்கு வருகின்ற பொழுது வெள்ளாங்குளத்துல அடிக்கிற வெயிலுக்கும் வீசுற காத்துக்கும் இந்த ஆயிரக்கணக்கான கனாபூதங்கள்லாம் கஞ்சிக்கு இல்லாம காஞ்சி உணர்ந்து கருவாடா கிடக்குது.
ஆமா. அடடா. ஆமா ஆமா. ஆமா ஆமா.
அப்ப 8 தகவல் உள்ள கொப்பரை தலைமையில வச்சுக்கிட்டு சாம்புகன் அப்படி வெக்கு வெக்கு வெக்குன்னு வரைகிறேன்.
வச்சுக்கிட்டு. ஆ.
இந்த கனாபூதங்க பார்த்தது, ஐயோ எவனோ காண இத்தனை கொண்டு வாராம் பாரு, நம்மளை கொடுத்தாங்க கூட தேவையில்லையே என்ற உனக்கு செலவாய.
பார்த்த வாராம் பாரு. தேவையில்லையே. ஆமா ஆமா. ஒவ்வொரு பக்கம் செலவா எப்படி போகுது.
அப்படி செலவாய் உழக்கிட்டு இருக்கீங்களே வந்தா வீரபாகு, அப்பா கனாபூதங்களே இந்த எல்லாம் பூரா இறக்கி இறக்கி வைங்க கீழே.
ஆ. ஏய் எல்லாமா இறக்கி வைக்கிறது.
ஆமா என்று சொல்ல அதையெல்லாம் இறக்கி வச்சது கீழே.
ஆமா ஆமா.
ஏப்பா கனாபோதங்களே, நீங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க?
ஏனுங்க? நாங்களா? நாங்கள் வேறு ஒரு 1000 பேர் இருக்கிறோம்.
இதெல்லாம் யாருக்கு கொண்டு போறேன்னு கேட்கறியா?
ஆமா ஆமா.
இல்ல, இது எல்லாம் இறக்கி வச்சு நீ பூரா உங்களுக்கே கொடுத்துட்றேன்.
ஆ. சரி. எங்களுக்கு?
ஆமா ஆமா.
அட உன்னை கூட நான் அப்படியே வச்சுக்கிறேன் நான்.
எல்லாம் கொடுக்கறேன் பொறு.
ஆஹா.
நீங்க 1000 பேர் சேர்ந்து
சரி.
ஆடு மாடு கோழி குஞ்சு எல்லாம் அத்தனையும் வெட்டி போட்டு இந்த எட்டுக்கா தகரம் உள்ள கொப்பரையில போட்டு பச்சரிசி பதிங்கிழமை இருக்குது, தேவையான பொருள் இருக்குது, எல்லாம் போட்டு ஒரே பொங்கலா வையுங்க.
ஆ. சரி. ஆ. சரி. ஆ. எல்லாம் சேர்த்து ஒரே பொங்கலா?
எல்லாம் சேர்த்து ஒரே பொங்கலா வச்சு,
அட கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு வச்சுக்குவோம்ல.
அதை எல்லாம் சேர்த்து ஒரே பொங்கலா வச்சு வெள்ளை மாத்திர 3 உருண்டை புடிச்சு வைங்க.
சரி. ஆ.
நான் போய் வெள்ளாங்குளத்துல குளிச்சுட்டு வாரேன், தண்ணி பார்த்துட்டு வாரேன் என்று சொல்லுங்களே.
வந்து தரையா ஆ.
இந்த கனாபுதங்க சொல்லுச்சு.
சரி.
ஆமா ஆயிரக்கணக்கில் நாங்க இத்தனை பேர் இருக்கிறோம், இதைய 3 உருண்டை பிடிக்க சொல்றியே, இந்த உருண்டை பிடிச்சா நாங்க உப்புருசி பார்க்கலாமா, காரம் இருக்குதுன்னு பார்க்கலாம் என்று சொல்லையிலே, அப்பா கணாபோதங்களே, நீ வந்து இது என்ற வீட்டுக்காரனுக்கு பண்ணி போறதுனா நீ குடிச்சு பார்க்கலாம், நக்கி பார்க்கலாம், என்ன வேணாலும் பண்ணி பார்க்கலாம்.
ஆமா. இருக்கிறோம். ஆமா. பார்க்கலாம் ஆ. ஏனப்பா? ஆ. சரி.
இந்த பொங்கல் ஆண்டவனுக்கு படைக்கிற அருட்பிரசாதம்.
ஆஹா.
எச்ச வட்டா அச்சங்கலங்கீரு, அச்சங்கலங்கினா ஆண்டவனுக்கு ஆகாது.
சரி. ஆகாதா?
ஆகையால ஒரு சீக்கிரமா கொஞ்சம் ஒழுக்கத்தை நிறுத்து சலவாயே நிறுத்திட்டு வாய்க்கட்டு வாய்க்கட்டு கட்டி அப்புறம் வேலை ஆரம்பிங்க என்று சொன்னான் வீரபாகன்.
ஆ. சலவாய் பாரு போகுது பாரு அப்படின்னு. ஆ. சரி சரி, அப்படி ஆகட்டும். ஆ.
அதன் பிரகாரமே கலாபூதங்கள் தானே வாய்க்கட்டானதை கட்டி இந்த கொண்டு வந்த அனைத்து பொருளையும் பதப்படுத்தி எட்டுக்கா தகரமுள்ள கொப்பரையில போட்டு வெள்ளாங்குளத்துல போய் நீரானதம் வந்து கொண்டு வந்து ஊத்தி அப்ப பொங்கலானது வைக்குது.
சரி. ஆ. ஆமா. ஆ. ஆமா ஆமா.
கலாபூதங்கம் பொங்கல் ஒரே பொங்கலா வச்சு வெள்ளை மாத்திர 3 உருண்டையா புடிச்சு வச்சுட்டு ரெடியா நிக்குது இந்த கலாபூதங்கள்லாம்.
சரி. ஆ. ஆமா.
இன்னும் அந்த வீரபாகு சாம்புகனை காரணம்னு சொல்லி
ஆமா ஆமா. சரி.
அந்த நேரத்துல வீரபாகு சாம்புகன் வெள்ளாங்குளத்துல குளிச்சுட்டு
சரி. ஆ.
கூந்தல் அப்படியே உணர்த்திட்டு வர சாம்புகன். அப்படி வைரக்கோதி உணர்த்திட்டு வருகின்ற பொழுது வெள்ளை மாத்திர உருண்டை ரெடியாக இருக்குது.
ஆமா ஆமா. ஆ. ஆமா ஆமா.
அப்ப கலாபூதங்கள்லாம் சாம்புகா நீ வாரதே பாக்கி என்று சொல்ல அப்ப வீரபாகு சாம்புகன் அந்த 1000 தேங்காய் எடுத்து வச்சு 2000 பழத்தை எடுத்து வச்சு அந்த வெள்ளாங்குளத்துல தானே எங்க வீரபாகு சாம்புகன் முக்கண்ணு முக்கண்ணே தேங்காயி மாதேங்காயி திக்கீனு திக்கீனு உடைச்சு வச்சேன்
சரி. பாக்கி ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஏய். தேங்காயே தேங்காயே கண்ணை முக்கண்ணும் தேங்காயே தேங்காயே கேளு கேளுதானாத்தான்
மாதேங்காயி மாதேங்காயி கற்பூரம் கற்பூரம் அந்த அங்கோலத்தி மாதாங்கோலத்தி கணபூசை கணபூசை தான் கொடுத்தான்
தாங்கோலத்தை தாங்கோலத்தை போறங்க
மாதாங்கோலத்தி மா வீரபாகே
அலங்கோலத்தே கணபோசை கணபோசை செய்தாரே.
வெள்ளாங்குளத்துல சாம்புகன் பூஜையானதை முடிச்ச, அருபூசை குருபூசை 58 லிங்க பூஜையானதை முடிச்ச, பூசை முடிச்சோடனே கனாபோதங்களே பூசை முடிஞ்சது.
ஆமா ஆமா. இப்ப பூசை முடிஞ்சுதா?
ஆமா,
அட வச்சிருந்து உருண்டை காணோம்.
உருண்டையை குடுக்குற கேட்கறியா?
ஆமா ஆமா.
உருண்டை வந்து 3 உருண்டை இருக்குது.
சரி.
நீங்க 1000 பேர் இருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
இந்த உருண்டை யாருக்குன்னு கொடுக்கறது?
அட நீ தான் சொன்ன.
உருண்டை யாருக்குன்னு கொடுக்கறது? ஆகையால இந்த உருண்டை எடுத்து மேல உயரமா வீசுறேன்.
சரி. மேல.
ஆமா, வீசுனா உருண்டை யாரு பிடிச்சாலும் சரி அவங்க சாப்பிட்டுக்கலாம்.
சரி. சரி. அவங்க சாப்பிட்டுக்கலாம்.
பாக்கி யாரு யாரும் கொடுக்க வேண்டியதில்லை.
சரி சரி.
ஏன்னு கேட்டா இந்த உருண்டையை பங்கி சாப்பிட்டா பலன் இல்லாம போயிடும்.
அப்படியா?
ஆண்டவனுக்கு படைச்ச அருட்பிரசாதம் பங்கி சாப்பிட்டா உங்களுக்கு புண்ணியம் இல்லை.
சரி. இல்லையா?
உருண்டை மேல ஓர புடிச்சுக்கோ என்று சொல்லி அப்ப வீரபாகு சாம்புகன் ஒரு கால மண்டிக்கிட்டு மறுகால தண்டிக்கிட்டு உட்கார்ந்து தன்னுடைய 12 பழனையும் ஒன்று திரட்டி ஒரு உருண்டை எடுத்து வளநாட்டிலே நல்லாட்சி புரிந்து வரக்கூடிய பொன்னாம்பல சாமிக்கு வெற்றி என்று சொல்லி எடுத்து ஒரு உருண்டை மேல போட்டேன்.
ஆஹா. சரி. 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 போட்டேன்.
அந்த உருண்டை 7 மணிக்கு அப்பால மேல போய் வருகின்ற பொழுது சாமி ஆன பிரணி உருண்டை உருண்டை 6 இடத்தை அந்த உருண்டை வந்து வலதுபுற தலையில் விழுந்து வாயில சாம்புக முழுங்கிட்டேன்.
சரி. வாயிலை உடக்குன்னு முழுகிட்டேன்.
இந்த கனாபோது அங்க ஓரா உருண்டை மேல போனத கனவுன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டு இருக்குது.
ஆனவன் இங்க வருமானம் பார்க்குறேன்.
ஏய், என்ன பண்ற?
ஏய் இல்லை வாரு, உருண்டை மேலே போச்சுன்னா காண
உருண்டை மேல போனது கீழே வரலையா?
கீழே வரலையே.
மேல போன அப்புறம் கீழே வந்தது வராம எங்க போயிரு?
அட காணுமே.
வந்துரு வந்துரு போரு.
ஆஹா.
அட
சரி.
எப்ப வரே?
நீங்க எல்லாம் இந்த உருண்டையை பார்க்காம முட்டை பிடிக்காம முட்டைங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து கீழே விழுந்தா மண்ணாகி போயிடும் போச்சு.
சரி.
நான் முடிச்சு வாயில் போட்டேன்.
ஆடா மேலே.
இந்த ஒண்ணுதான் போனா போயிட்டு போகுது.
சரி.
அடுத்த உருண்டை கொடுங்க கேட்கிறேன்.
ஆஹா.
ஓ, அந்த ஒண்ணு மட்டும் கொடுக்க மாட்டேன்.
சரி.
நீங்க 1000 பேர் ஒத்துமையா இருக்கிறீங்க. ஆகையால எடுத்து மேல போடுறோம்னு சொல்லி அப்ப வீரபாகு சாம்புகன் கட்டக்கடங்காத காரடியன் கோட கடைக்கு சங்கர் கொண்டு உருண்டை எடுத்து மேல போட்டேன்.
ஆமாம். ஏய். ஆமாம் ஆமாம்.
அந்த உருண்டை 7 மணிக்கு அப்பால வரும், அதே முடிச்சு முழுங்கினேன்.
முழுங்குறேன்.
அருக்காணி தங்கத்துக்கு மட்டும் 3வது உருண்டை போட்டேன்.
போட்டேன்.
சாம்புக்கு அதே முடிச்சு முழுங்கிட்டேன்.
சரி.
இந்த கனாபோதங்க வரா முழிக்குது. அடே சாம்புகா, இது என்னது?
ஏய், உருண்டை எங்கடா?
ஏய் சாம்புகா, உருண்டை எங்கேன்னு கேட்குறியா? உருண்டை மேலே போச்சு, இன்னும் கீழே வரல.
உருண்டை எல்லாம் அப்படியே முடிஞ்சு போச்சு. நீங்க பிடிக்காம விட்டீங்க.
ஏய்.
அதையெல்லாம் முடிச்சு வாயில போட்டேன்.
ஆஹா.
இந்த வட்ட வட்டமா வச்சிருக்குது வார், அதை நாச்சும் கூட நாங்க
ஆமா, இது வேணும் கஞ்சா ரொட்டி.
எந்த ரொட்டியா இருந்தாலும் சரி, பசி ருசி எரியாது, நித்தர சுகம் அறியாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஏய் சாம்புகா, நான் மோசமா இருக்கிறேன், என்னை
ஓய் ஓய்,
மாசமா.
ஏமாத்திராத, அதைனாலும் கொடு.
மாசமா இருக்கிற. ஓஹோ, மாசமா இருக்கிறியா?
இல்லை, நான் ஈருசுக்காரி.
ஈஸ்வரியா கட்டு.
பார்த்தா பார்த்தா ஈஸ்வரியா இருக்கிறது தெரியுதே இல்லையா?
ஆமா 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 ஆமா. இருந்தாலே
அதனால
இது யாரு? இது
இவர் என் புருஷன்.
உன்ற வீட்டுக்காரன்.
ஆமா
சோத்துக்கு எல்லாத்தையுமே இதுல வஞ்சகம் இல்லை.
அதெல்லாம் இல்லைனாலும் போயிட்டு போ. ஈஸ்வரி ஆக்குறதுல மட்டும் முட்டைக்கார இவன்.
ஓ கெட்டிக்கார கெட்டிக்கார, பரவாயில்ல பரவாயில்ல போ.
சீரியஸ். ஆ
அம்மா இந்த உருண்டையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
அவனை நம்பி நான் மோசம் போயிட்டேன். உன்னைய மழை போல நம்புற இந்த உன்னையாவும் கொடுத்து தின்னுக்கிறேன்.
குடுக்கற குடுக்கற போரு.
ஆ
அப்ப வீரபாகு சம்புகன் 7 கூட கல்லை அடிச்சு கொடுத்தேன், சாராயத்தை எடுத்து குடிச்சேன், ஒட்டி எடுத்து சாப்பிட்டேன்.
சரி. ஆ ஆமாம் ஆமாம்.
சாப்பிட்டோன்னே இந்த கனாவதம் மட்டும் சுத்தி நின்று ஒழுங்கு சாதம் உடைக்கிறது கனாபோதங்க.
ஏய் ஆமாம் ஆமாம்.
அப்ப தோட்டுத்தறி எடுத்து வீரபாகு சாம்புக கல் குடிச்ச போதைக்கு தஞ்சாமிய போதைக்கு தரம் போதைக்கு தரம் கடப்பானியும் பத்தினியே பத்தினியே என்று சொல்லிய
ஏய்
வாய்க்கு
வாய்க்கு தரம்
கடுப்பான பத்தினியே சாமி பத்தினியே
25 செகண்ட் ஓட்டிக்கிறீங்க.
சாராய போதைக்கு சாக்கானாவே
10 செகண்ட் போடுவீங்களா?
பத்தினியே.
அரை மணி நேரம் விட்டுருங்க.
என்று துரத்துனா தொடுத்தடி எடுத்து அப்படி துரத்தையில கனாபதங்க பூரா மூளை கொண்டு மூளை கொண்டு அஞ்சு பயந்து ஓடிடுச்சு.
போய்.
அப்ப சாம்பல் இடது காலில் மட்டும் நகாரியே எடுத்து மேல தூக்கி போட்டேன்.
ஆ.